விஜய்க்கு ஆட்சிக்கு மிக வாய்ப்பே கிடையாது.
ஏன் அப்படி சொல்றீங்க?
ஏங்க, இவர் தான் ஒரு புது ஜோருங்க, புது கல்யாண மாப்பிள்ளை மாதிரி. மோகம் 30 நாள், ஆசை 60 நாள். அவர் ரசிகருங்க ஒரு தடவை ரெண்டு தடவை ஓட்டு போடுவாங்க. ஒரு பூத்துக்கு அவர் ரசிகருங்க ஒரு 50 பேர் இருப்பாங்களா? பார்க்க வரவங்கெல்லாம் ஓட்டு ஆகிடாது. கமலஹாசன் இல்லாத மாசு, விஜயகாந்துக்கு இல்லாத மாசு இவருக்கு எப்படி வந்துடும்? இவர் விஜய்வாரு, எதிர்கட்சிக்காரன் இவர் கிறிஸ்டின்வான், அதை பற்றியும் பேச மாட்டாரு. தமிழ்நாட்டில் திமுக காரங்க தவிர வேற யாரும் மத்திய அரசை பற்றி பேசுறாங்க இது வரைக்கும்? கட்சிக்காரர் ஒரு கட்சிக்காரர் சொல்லுங்க, பார்க்குற மக்களுக்கு தெரியாதா? சென்ட்ரல் கவர்மெண்ட் எதிர்க்கிறதுக்கு திமுக விட்டா இங்கே நாதி இல்லை. அது நல்ல நோக்கமாக இருந்தாலும் எந்த விதமான கோரிக்கையாக இருந்தாலும் அவங்க தான் போராடணும். இந்த 909 நாள் என்ன பண்ண? 909 நாள் என்னாச்சு? கிட்டத்தட்ட 2-2.5 வருஷம் ஆகுது. 2.5 வருஷமா நீ என்ன பண்ணியிருந்த? இன்னைக்கு தான் பரந்தூர்னு ஒரு ஊர் தெரிஞ்சுதா? அந்த மக்கள் கோரிக்கை இன்னைக்கு தான் காதில் விழுதுதா? ஏடிஎம்கேல எம்ஜிஆர் என்ன இருக்கும்போது என்ன சொன்னாங்க? எம்ஜிஆருக்கு அப்புறம் இந்த கட்சி என்ன ஆகும்னாங்க. எம்ஜிஆருக்கு அப்புறம் கட்சி இருந்தது, ஜெயலலிதா அம்மா இருந்தாங்க. ஜெயலலிதாவுக்கு அப்புறம் என்ன சொன்னாரு? இந்த அம்மாவுக்கு அப்புறம் இந்த கட்சி என்ன ஆக போகுதுன்னாரு. இல்லை, அந்த அம்மா போயும் இன்னும் இந்த 5 வருஷமா அந்த அம்மா கட்சி இருக்குதான் செய்யுது, கொஞ்சம் இடத்துல ஜெயிக்க தான் செய்யறாங்க. எடப்பாடி பழனிசாமியால முடியுது, சீமானால விஜயால. எடப்பாடி ஒரு லேபிள் இருக்கு அவருக்கு, இவங்களுக்கு அந்த லேபிள் கிடையாது. சினிமாவில் பண்றதெல்லாம் நேரில் இருந்துருமா? கொள்கையை சொல்லி ஓட்டு கேட்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் எந்த கொள்கை, அவங்க கொள்கை என்னன்னு தான் யாருக்கும் புரிய மாட்டேங்குது. என்ன எல்லாரும் சொல்ற கொள்கை ஒன்றே ஒன்று சொல்லுவாங்க ஓப்பனாக, மக்களுக்கு சேவை செய்ய வந்தேன், நல்லது பண்ண வந்திருக்கேன், மக்களை காப்பாற்ற போறேன் அப்படின்னு. இது 1950லேருந்து எல்லா அரசியல்வாதிகளும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க இன்னைக்கு வரைக்கும். புதுசாக இவங்க எதாவது சொல்ல போறாங்களா? நீ சினிமாக்காரர் லேபிளை விட்டு தனிப்பட்ட விஜயா வந்து உன் கொள்கையை சொல்லி அரசியல் கேளு.